இல்லாதவன் பொண்டாட்டி எல்லாத்துக்கும் மச்சினிச்சின்னு ஒரு சொலவடை உண்டு, பழமொழி உண்டு. அது மாதிரி ஆகிப்போச்சு நம்ம சிவகார்த்திகேயனுடைய நிலைமை. சிவகார்த்திகேயனுக்குன்னு சொல்லி ஃபேன் பேஸ் இருக்குது. சின்ன பிள்ளைங்க, ரசிகர்கள் எல்லாமே ரசிக்கிறவங்க, இந்த பெண்கள் முதற்கொண்டு இளம் பெண்கள் இவங்கெல்லாம் ரசிக்கிறவங்களாம் உண்டு. ஆனால் ஃபேன் ஃபேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் கூட்டம்னு சொன்னால் மற்ற நடிகர்களை விட இவருக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் குடும்பத்தினரால் விரும்பப்படுகிறவர் அவர். அவருடைய படம் மதராசி. இந்த படம் வந்த வர இருக்குது. அடுத்தது 5ஆம் தேதி நம்ம பார்க்க போகிறோம், எல்லோரும் அதை பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய விழா வந்து நேற்று நடந்தது, ஆடியோ விழாலாம் நேற்று நடந்தது, சிறப்பாக தான் இருந்தது. ஆனால் இந்த படத்தை பற்றி வெளியே வர தகவல்கள் எல்லாம்னா ரொம்ப மட்டமாக, ரொம்ப கேவலமாக தான் வருது. அது படம் நல்லா இல்லை, அது அப்படி இல்லை, இது என்னமோ மாதிரி இருக்குது, இவர் வந்து அமரன் படத்தை நினச்சிக்கிட்டு இவர் சம்பளம் கேட்குறாரு, அமரன் படத்தை கேட்டுக்கிட்டு உரிமைகள்லாம் கேட்குறாரு, அதையும் கேட்குறாரு, அப்படி இப்படின்ட்டுலாம் நிறைய அது பேசுகிறாங்க. இது ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் வர்ற படம். இந்த படம் என்றைக்குமே ஏஆர் முருகதாஸ் படம் பண்ணுறாரு சொன்னால் ஏதாவது ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு தான் அவர் பண்ணுவார். அவருடைய கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு கேப்டன் விஜயகாந்த் நடித்த அந்த ஆஸ்பத்திரி தொடர்பான அந்த ஆஸ்பத்திரி ஊழல் சம்பந்தமான கதை இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நாட்டில் நடந்தது, உண்மையாகவே நடந்தது, இன்னமும் நடந்து கொண்டு இருக்கிறது, அது தடுக்கப்படலை அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய செய்தி. ஆனால் அந்த மாதிரி உண்மையான சம்பவங்களை அடிப்படையாக வச்சுட்டு தான் இந்த படங்களில் ஏஆர் முருகதாஸ் பண்ணுவார். அவர் வந்து மகத்தான ஒரு வீழ்ச்சியில் இருந்தார். அவருடைய படங்கள் ஹிந்திக்கு போனார், ஹிந்தி படங்கள் எதுவும் கை கொடுக்கல, தமிழ்லேயும் சிறந்த படங்கள் எதுவும் அவருக்கு இல்லை, கை கொடுக்கல. இதனால இந்த படத்தில் நம்ம எந்திரிச்சு ஆகணும், எந்திரிச்சு நின்று ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தை அவர் இருக்கார். அதே நேரத்தில் அமரன் கொடுத்த வெற்றியை போல இந்த மதராசியும் நம்ம வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தில் இருக்கிறாரு சிவகார்த்திகேயன். இந்த படத்தில் ருக்மணி வசந்த் தான் ஹீரோயின். எல்லாம் படம் பார்த்தவங்க இப்போ தெலுங்கு டப்பிங் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தெலுங்கு டப்பிங் வேலைகள் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி இந்த ரொமான்ஸ் அந்த காதல் ஜோடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த படத்தில் பிரமாதமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த கதை எதை அடிப்படையாக வைத்துக் கொண்டதுன்னா, இந்த வடநாட்டிலிருந்து இங்கே வர்றாங்கல்ல, வேலை தேடி வர்றாங்கல்ல, அந்த வேலை தேடி வர்றவங்களையெல்லாம் ஒருமுகப்படுத்தி அவர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குற வேலை தானா நம்ம சிவகார்த்திகேயனுக்கு அந்த கேரக்டராக. அப்படி வர்ற ஒரு கூட்டம் ட்ரெயினில் கொள்ளையடித்த ஒரு சம்பவம் இருக்குது தெரியுமுங்களா? சேலத்துலேருந்து சென்னைக்கு வரும்போது ரயிலில் இந்த பணங்களை, பணம் பெட்டி நிறையா பணங்களை ஏற்றி, ரூபாய் நோட்டுகளை ஏற்றி கொண்டு ஒரு ட்ரெயினில் வர்றாங்க. அந்த ட்ரெயினில் அந்த கூட்ஸ் ட்ரெயின் மேலே ஒரு ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே இறங்கி அவங்க போனால் வடநாட்டு கொள்ளையர்கள்னு பின்னால் சொன்னாங்கல்ல, அந்த வடநாட்டு கொள்ளையர்களை பற்றிய கதை இது. அந்த வடநாட்டு கொள்ளையர்கள் வந்து இங்கே சென்னையில், தமிழ்நாட்டில் மெட்ராஸில் வந்துடுறாங்க. மெட்ராஸில் வந்து இவங்க எப்படி ஊடுருவி இந்தந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து கொண்டு எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த தெலுங்கு டப்பிங் பார்த்தவங்க இது அந்த நிகழ்ச்சியெல்லாம் அந்த படத்தில் இருக்குது. ஆனால் லவ் பிரமாதமாக இருக்குது, சாங்கு பிரமாதமாக இருக்குன்னு அனிருத்துக்கு ஒரு புகழ் மாலையை வேற போடுறாங்க இந்த தெலுங்குக்காரங்க. சாங் ரசனை எப்படிங்கிறது தெலுங்குக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது நமக்கு சொல்ல தேவையில்லை. அவங்க வேறு மாதிரி ரசனை உள்ளவர்கள், நம்ம வேறு மாதிரி ரசனை உள்ளவர்கள். பொதுவான ரசனை ரெண்டு பேருக்கும் எதுன்னா டப்பா குத்து டான்ஸ்னால் பிடிக்கும், அது பொதுவான ரசனை. ஆனால் இதில் அந்த அதெல்லாம் இல்லை. ஆனால் நடிப்பை பொறுத்த மட்டும் ரெண்டு பேருமே பிரமாதமாக நடிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சம்பள விஷயத்திலும் மற்ற விஷயத்துலையும் வந்து சிவகார்த்திகேயன் ரொம்ப அடம் பிடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. இந்த இதில் வந்து எப்படி அவர் மீண்டு வெளியே வரப்போகிறாருங்கிறது தெரியலை. ஆனால் படம் ரொம்ப நல்லா வந்திருக்குங்கிறாங்க. ஆனால் அவர் படம் வர்றதுக்கு முன்னாலேயே மற்ற படங்களை இந்த தாழ்த்தி குற்றம் சொல்லி நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் இப்போ கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம், அவர் விஜய்கிட்ட இருந்து துப்பாக்கி வாங்கினார், அந்த துப்பாக்கி அவர் சரியாக பயன்படுத்தினாரா இல்லையாங்கிறத பேசணுங்கிறதுக்காக அப்படி ஒரு சில கற்பனையாக செய்திகளெல்லாம் விட்டு மகராசி நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலில் நான் ஒரு பொய்யான செய்திகளை என்றைக்குமே படம் வந்து அது நல்லா இருக்கா இல்லையான்னு அப்புறம் தாங்க தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாலேயே சொல்கிறதுங்கிறது ஒரு இட்டுக்கட்டி சொல்கிற ஒரு பொய்யாத்தானே இருக்க முடியும், அப்படித்தானே நம்ம சொல்ல முடியும். அதை வச்சு தான் இப்போ நானும் அதை வந்து பேசுகிறேன். ஏன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து சிவகார்த்திகேயனை தேர்ந்தெடுத்தாருன்னு சொன்னால் அவருடைய நடிப்பின் மேலே அவருக்கு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அடுத்து மதராசிங்கிற படத்தை அவர் எடுத்திருக்கிறாரு. அந்த படம் நல்ல சப்ஜெக்டு. அதில் ரெண்டு பேருமே ஏஆர் முருகதாசும் சரி சிவகார்த்திகேயனும் சரி, ரெண்டு பேருமே தங்களை நிலை நிறுத்தி கொள்ள வேண்டிய ஒரு அவசியத்தில் கட்டாயத்தில் இருக்காங்க. ஆகையினால் அந்த படம் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது நமக்கு அதாவது தெலுங்கு டப்பிங் பார்த்தவங்க சொன்னதை வச்சு நான் பேசினேங்க. மற்றபடி எனக்கு எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. அடுத்து கூலி படத்தை பற்றி இப்படி சொல்லிட்டீங்களே, கூலி எங்களுக்கு ஹிந்தியில் வந்து ஹிந்தி பெல்ட்டில் வந்து லாபம் அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி ரசிகர்களாக ரொம்ப உற்சாகத்தில் இருக்காங்க. உண்மைதாங்க. அந்த லியோ படத்தையே தாண்டிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான். லியோ படம் வந்து அங்கே மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்லாம் வெளியிடலை, ஹிந்தி பெல்ட்டில். ஏன்னா அவங்க அந்த நாம்ஸுக்கு அந்த இதுக்கு ஒத்து வராதனால சின்ன சிங்கிள் தியேட்டர்களில் தான் அந்த லியோ தியேட்டர், அந்த லியோ படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி வசூலை தான் அது தந்தது. ஆனால் இந்த படம் நம்ம கூலி படம் எல்லா ஏரியாவிலையும் போச்சு. ஆகவே அதை விட இது அதிகமாக போகிறதுல ஆச்சரியம் இல்லையே. சரி, ஆறுதலுக்காவது நன்றபடி அவங்க ஆறுதல் அடையட்டுமே, அதை பற்றி நமக்கு ஏன் சொல்லுவோம். அப்புறம் விஜய் ரசிகர்கள் வந்து என்னன்னே தெரியல, தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டு வர்றாங்க உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர்களை. உலகநாயகனை பற்றி மறைமுகமாகலாம் பேசிட்டு வர்றாங்க. அதே மாதிரி பிஜேபிக்காரங்களும் பேசிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறதுன்னா, இந்த முருங்கை மரம் பருத்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து முருங்கை மரத்தை யாராவது உத்தரத்தில் கூட்டி வைக்க முடியுமா? முருங்கை பருத்தால் உத்தரத்துக்கு ஆகுமா? ஒன்றுக்கும் ஆகாது. அது முருங்கை மரம் வந்து விறகடித்து அது கூட அதிகமாக இது பண்ண மாட்டாங்க. அந்த முருங்கை மரத்து மேலே ஏறி காய்கறியே இது வெட்ட மாட்டாங்க. துரட்டி போட்டு தாங்க அந்த இதை முருங்கைக்காயை பறிப்பாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான அந்த மாதிரி முருங்கை பருத்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி இவங்க தொடர்ந்து சொன்னாங்கன்னா அந்த விஜயை பற்றிய வர்ணனையும் இப்படித்தான் வரும், இப்படி எதிர் எதிராக தான் வரும். அப்புறம் உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து அவர் இயற்கையாகவே அந்த நாயகன் படத்தில் வந்து ஒரு கேரக்டர் சேரி தலைவராக வருவார். அவர் அதை பற்றி அந்த கேரக்டரை நடிச்சிங்களே, அது எதை யாரையாவது மனசில் வச்சு நடிச்சிங்களா அப்படின்னு இப்போ ஒரு சந்தேகம் வந்தது. ஏன்னா இப்போ தொல் திருமாவளவன் மற்ற இது மாதிரி ஒரு சிறுபான்மை இனத்தலைவர்களை ஆதரித்து அவர் அதிகமான ஒரு நம்பிக்கை வச்சுருக்காரு. அவர்களை ஆதரித்து பேசிட்டு வர்றாரு. இப்போ சிறுபான்மையின மக்களுக்கு போராடுவதற்குன்னு ஒரு தலைவர் இருந்தாருன்னா அது தொல் திருமாவளவன் தான், வேறு யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் பேர் வாங்கினவர், பாடுபட்டு கொண்டிருக்கிறார். கல்யாணம் பண்ணாமே பிரம்மச்சாரியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதை மனசில் வச்சுக்கிட்டு கேட்டாங்களா என்னான்னு தெரியல, இந்த நாயகன் படத்தில் சேரிவாழ் தலைவர்களை அவ்வளோ சிறப்பான ஒரு கேரக்டர் நடிச்சிங்களே, அங்கே உள்ளவங்களாம் அவ்வளோ சிறப்பானவங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க, நம்ம இட்டு கட்டணும். சேரி வாழ் மக்கள்னாவே பலதரப்பட்ட குற்ற சம்பவங்களில் சம்மந்தப்பட்டவர்கள் தான் அந்த சேரியில் வாழ்கிறாங்க அப்படின்னு நம்மளாகவே கற்பிதம் பண்ணிக்கொண்டு அந்த சேரி வாழ் மக்களை பற்றி குறை சொல்லிகிட்டு இருந்தோம். அது அப்படி கிடையாது, அங்கே நல்லவர்கள் இருக்கிறார்கள்ங்கிறத நான் அந்த நாயகன் படத்தில் நான் அந்த சேரிவாழ் மக்கள் தலைவனாக நடித்து அந்த கேரக்டரை நான் ஃபுல்ஃபில் பண்ணேன். அதுதான் உண்மை அப்படின்னாரு உலகநாயகன் கமல்ஹாசன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.